அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மிதுன ராசியில் பிறந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா பல நல்ல பலன்கள் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மிதுன ராசியில் மிருகசிரிசம் 3 4 பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் குரு சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் புதன், தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு, தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் என கிரகங்கள் இருப்பதால் உங்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றி அதன் மூலம் மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தன வரவு திருப்தி தருவதாக இருக்குது. சிக்கலான சிறு விஷயங்களை கூட நீங்கள் சாதுரியமாக பேசி முடித்து விடுவீங்க. வீண் பயத்தை தவிர்ப்பதும் நல்லது. தொழில் வியாபாரம் உங்களுக்கு இருப்பதை விடவே முன்னேற்றம் காணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்குது. உத்தியோகர்கள் தங்களது சாமர்த்தியமான பேச்சால் எல்லாவற்றையுமே திறன்பட செய்து முடித்து பாராட்டு கிடைக்க பெறுவாங்க. குடும்பத்தில் உறவினர்களுடைய வருகை இருக்கு. தேவையற்ற வீண் பேச்சுக்களை குறைப்பதன் மூலம் குடும்பத்தில் அமைதி ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. வாழ்க்கை துணையின் ஆதரவு உண்டு. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய நேரலாம். உங்களுடைய கோபத்தை தவிர்த்து பேசுவது நல்லது. பெண்கள் சாதுரியமான பேச்சின் மூலம் சிக்கலான பிரச்சனைகளையும் தீர்த்து விடுவாங்க. பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்கு. மாணவர்கள் கல்வியில முன்னேற்றம் அடைய பாடுபடுவாங்க. கல்வி தொடர்பான பயணம் செல்ல வாய்ப்பு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மிருகசிரிச 3 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தை மாற்றக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தொழில் வியாபாரத்தில் வர வேண்டிய பாக்கிகள் வசூலாகும். வாகனங்கள் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்கு. சரக்குகளை வெளியூருக்கு அனுப்பும்போது நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் மிக அற்புதமான நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. மாணவர்கள் பள்ளி கல்லூரி முடித்து உங்களுக்கு மிகப்பெரிய கனவுகள் காணக்கூடியதாகும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீர்ந்து மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வகையில் இருக்குது. மனைவி குழந்தைகளின் மன விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. மற்றவர்கள் உங்களை புகழ வேணும் என்பதற்காக கடினமான காரியங்களையும் இழுத்து போட்டு செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடியதாகவும் சினத்தை அடக்கினால் சிக்கல்கள் குறையக்கூடியதாகவும் இருக்குது. அலுவலகத்தில் சிறப்பாக பணிபுரிந்து அதிகாரிகளுடைய பாராட்டை நீங்கள் பெறுவீங்க.
மிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெடுநாட்களாக பெண் தேடி அலைந்தவர்களுக்கு திருமணம் உறுதியாகும். அதன் காரணமாக நீங்கள் ஆகாயத்தில் மிதக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. உங்களுடைய அன்புமிக்க செயல்களால் உறவினர்களுடைய மகிழ்ச்சி ஏற்படும். பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த பயணம் உங்களுக்கு இனிமையானதாக கூட இருக்கலாம். அலுவலகத்தில் பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய பணியில் ஏற்படும் பிரச்சனைகளை தீர்த்துக்கூடியதாகும். அதனை நீங்கள் சாமர்த்தியமாக சமாளித்து விடக்கூடியதாகவும் இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒரு ஆதாயம் இருக்குது. என்னதான் சமாதானமாக நீங்கள் இருந்தாலுமே வீட்டில் ஏற்படக்கூடிய சச்சரவுகளை சமாளிக்க முடியாமல் போகலாம். உங்களுக்கு மிகப்பெரிய பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பரிகாரமாக வீட்டு பூஜை அறையில் வெள்ளிக்கிழமை நாட்களில் தீபமேற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வருவதன் மூலம் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படலாம். செல்வ சேர்க்கை உண்டாகும். எந்த ஒரு வேலையுமே மன திருப்தியுடன் நீங்கள் செய்வீங்க. புத்தி சாதுரியம், வாக்கு வன்மை அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. புனர்பூசம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எந்த ஒரு வேலையுமே மன திருப்தியுடன் நீங்கள் செய்வீங்க. சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். பண வரத்து கூடும். கடுமையான முயற்சிகள் மேற்கொள்வது குறையும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு உண்டாகலாம். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. வேலை வாய்ப்புக்கான ஆணைகளை பெற்று நீங்கள் இளைஞர்கள் நண்பர்களுடன் பாராட்டி கொள்ளக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. புதிய தொழில் முயற்சிகள் அரசு உதவியுடன் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. புத்தக வெளியீட்டாளர்கள், எழுத்தாளர்கள் ஆகியோருக்கு தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குது. அரசு பணியில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளுடைய ஆதரவு இருப்பதால் சமயம் பார்த்து உங்களுக்கு தேவையான வேலைகளை நீங்கள் சாதித்து கொள்ளலாம். கருத்து வேற்றுமை காரணமாக பிரிந்த தம்பதிக்குள் ஒற்றுமை ஏற்பட்டு மீண்டும் இணைந்து பேரின்பம் அடையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அன்பு செலுத்தி நீங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல நல்ல வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சற்று சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் உங்களுக்கு சவாலாக இருக்கும். சில இடங்களில் வேலையில் பொறுப்பு இருக்கக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தில் பொறுத்தவரை உங்களுக்கு உயர்வுகள் உண்டாகலாம். எதிர்பாராத வேலை மாறுதல்கள் கிடைக்கலாம். வியாபாரத்தில் பண வரவு உங்களுக்கு தாராளமாக இருக்குது. புதிய முதலீடுகளில் எச்சரிக்கையாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த முரண்பாடுகள் நீங்கும். பிள்ளைகளால் சில சங்கடங்கள் வரலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை அலுவலகத்தில் வேலை அழுத்தம் ஏற்படலாம். பதவி மாறுதல், சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் அதிகமான லாபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுடைய தொழிலை மேம்படுத்த ஏற்ற நேரம்.
குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் தீரக்கூடியதாகவும் பிள்ளைகளால் மனமகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வகையில் இருக்குது. பெரியோர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்திற்காக சேமிப்பை அதிகரிப்பதால் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். கலைத்துறையில் வெற்றிகரமாக தங்களுடைய பாராட்டை நீங்கள் வெளிப்படுவீங்க. இந்த காலகட்டம் முழுவதுமே புதிய முதலீடுகளை ஆய்வு செய்து நீங்கள் இறங்க வேண்டும். சுக்கிரனுடைய இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். கேது 3ல் இருப்பதால் மறைமுக எதிர்ப்புகள் மறைந்து போகும். எச்சரிக்கை அப்படின்னு பார்த்தா ஆன்லைன் முதலீடுகளில் ஆசைப்பட்டு நீங்கள் இறங்க வேண்டாம். கொடுக்கல் வாங்கல்ல மிகவும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேணும். உங்களுக்கு தொழில் வியாபாரம் என அனைத்திலுமே பல நல்ல வாய்ப்புகள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு எதிர்பாராத விதமாக பல நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கு. தகவல் தொடர்பு, மின்சாரம் போன்றவற்றில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படலாம். பணி நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பயணத்தில் பல அரிய வாய்ப்புகளும் ஒரு புதிய ஒரு மாற்றமும் உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு ஒவ்வொரு காலகட்டமாக பார்த்தா மிக சிறப்பான பல நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் வேலை அல்லது தொழில் தொடர்பாக புதிய வாய்ப்புகள் தேடுபவர்களுக்கு இது சாத்தியப்படும். உங்களின் திறமைகளை நிர்வகிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் நீங்கள் எதிர்பார்த்த விடவும் அதிக பலன்களை பெறக்கூடிய வகையிலும் இருக்குது. உத்தியோகர்களுக்கு பணியிடத்தில் வேலைப்பளு அதிகமாக இருக்குது. இருப்பினுமே அதற்கான நல்ல பலன்களும் மேலதிகாரிகளின் பாராட்டுதல்களும் உங்களுக்கு கிடைக்கலாம். தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பெற்ற அனுபவங்களால் காரிய வெற்றி அடையும் சூட்சுமத்தை அறிந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு 1, 2ஆம் இடங்களில் சுப கிரகங்கள் சஞ்சரிப்பதால் செல்வாக்கு செல்வம் உயரக்கூடியதாக இருக்குது. தகவல் தொடர்பு பத்திரப்பதிவு துறையிலும் ஏற்றுமதி இறக்குமதி விவசாய விளைபொருள் வியாபாரிகளுக்கு லாபகரமான ஒரு காலகட்டம். அரசு உத்தியோகர்கள் உத்தியோக ரீதியாக வெளியூர் பயணம் மேற்கொள்வாங்க. ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய முதலீடுகள் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் சக மாணவர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். கை கால் உடல் அசதி போன்றவை ஏற்படும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கோவில்களில் அன்னதானங்களும் துப்புரவு பணியாளர்களுக்கு பொருளுதவியும் செய்வதால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். பல வழியில் உங்களுக்கு வருமானம் கூடுதலாக இருக்குது. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கலாம். சுபகாரிய நிகழ்ச்சிகள் மூலம் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும்.
விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்படும், லாபத்தால் வசதிகள் பெருகக்கூடியதாகவும் இருக்குது. மற்றவர்களுடன் பேசும்போது எச்சரிக்கையுடன் பேச வேண்டும். நன்கு ஆராய்ந்து பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்களில் நீங்கள் ஈடுபடலாம். பண இழப்பை தவிர்ப்பதும் பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் முன்னேற்றம் காண்பாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.